சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. இன்று வள்ளலார் பெருந்தகையார் அவதரித்த திருத்தலம் திருநாள். நமச்சிவாய வாழ்க. எத்தனையோ சமூக சீர்திருத்தவாதிகள் ஈசனுடைய அருளால் இந்த உலகத்தில் தோன்றினாலும் ஆன்மீகத்துடன் கூடிய இறைவனின் பெயரால் நல்லது செய்யக்கூடிய வகையில் எம்பெருமான் வள்ளலார் பெருந்தகை, அவருடைய இயற்பெயர் ராமலிங்க அடிகளார், அருட்பிரகாச வள்ளலார் என்று ஆன்மீக மக்கள் மத்தியிலே அழைக்கப்படுகின்ற வள்ளலார் பெருந்தகை அவர் அவதரித்த இந்த நாளினை வருவிக்கு உற்ற நாள் என்று அவருடைய சீடர்களால் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. ஈகை, அன்பு, உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துதல், ஜீவகாருண்யம், கொல்லாமை என்பதனை மிகவும் சிரமப்பட்டு மக்கள் மத்தியிலே அந்த போதனையினை கொடுத்தவர். நமச்சிவாய வாழ்க. அதாவது ஈசனுடைய படைப்பிலே ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு அருளாளர், அதாவது அவங்கெல்லாம் குருமார்கள், இவர்களை ஈசன் அவதாரம் செய்ய வைப்பார். அந்த வகையில் வள்ளலார் பெருந்தகையினை பற்றி இன்று நாம் பேசுவது சால சிறந்தது. ஒளி தேகம் அவருடைய வாழ்நாளில் பிரிட்டிஷார், ஆங்கிலேயர் ஆட்சி காலம் அப்போல்லாம் அவரை புகைப்படம்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஆனால் அந்த புகைப்படத்தில் இவருடைய உருவம் விழவில்லை. உதாரணத்திற்கு இப்போ குழல் விளக்கு, அந்த டியூப் லைட், இதெல்லாம் நம்ம படம் எடுங்களேன், அந்த ஒளி சிதறல்கள் அந்த படம் விழுகாது. நமச்சிவாய். வள்ளலார் பெருந்தகை தம்முடைய வாழ்நாளிலே அந்த ரூபாய் தாள்களை, பணத்தை கைகளால் கூட தொட்டு பார்த்ததில்லை. வள்ளலார் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். சிவசிவ நமச்சிவாய. அவர் நந்தி கொடியினை ஏற்றி வைத்திருந்தால் சைவ சமயத்துக்கு இன்னும் சிறப்பு. எல்லாம் சிவன் செயல். அவர் அன்னக்கொடியினை ஏற்றி வைத்தார். ஏன்னா இந்த பசியினை போக்கினால் நிம்மதியாக மனிதன் சாமி கும்பிடுவான். இருகை கூப்பி இறைவனை சிவனை நினைந்து பணிந்தால் அந்த எண்ண ஓர்மை ஏற்படும் என்பதில் மிகுந்த சிறப்பாக செயல்பட்டவர். அவர் அந்த சத்திய தர்மசாலை இதனை சிதம்பரத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆவல் கொண்டார். சிவசிவ. வடலூரிலே அவர் ஏற்றி வைத்த ஜோதி இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னென்னா, சுயநலம் இல்லாமல் சிவனுக்காக இந்த வாழ்க்கையினை அர்ப்பணித்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே, அதாவது பிரதிபலன் பாராமல், அவர்லாம் புகழ்ச்சிக்காகலாம் எதுவும் செய்யலை. சிவசிவ. ஆகையினால் அன்று ஏற்றி வைத்த அந்த தீபம் இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வடலூரிலே தினம் தினம் பலரும் பசி என்பதனை போக்கி அந்த வகையில் இன்றும் கிட்டத்தட்ட அவர் அவதரித்த ஒரு நல்ல ஒரு செயல். ஆகையினால் நமச்சிவாய வாழ்க. இன்றைய நாளிலே அவருடைய புகழினை அவர் இந்த உலகத்திற்கு விட்டு சென்ற தனித்தெரு, பசித்தெரு, வெள்ளித்தெரு என்று கூறினார். அவருடைய அந்த ஜீவகாருண்ய கொள்கை மக்கள் மத்தியிலே எடுபடாமல் போனதால் கடைவிரித்தேன் கொள்வாரில்லை என்று அவரே மனம் நொந்துவிட்டார். எத்தகைய மனிதனுக்கும் சோதனை என்பது வரும். அவரையும் குற்றவாளி கூண்டிலே ஏற்றினார்கள். <laughs> ஒரு பாடல் விடயமாக அது சம்பந்தப்பட்ட விசாரணைக்காக அந்த நீதிமன்றத்திலே குற்றவாளி கூண்டிலே ஏறி நிற்கிறார். இவரை பார்த்தவுடன் நீதிபதியை எழுந்து தமது இருக்கையில் இருந்து எழுந்து வணக்கம் தெரிவித்துவிட்டு பிறகு உட்கார்கிறார். ஆக நமச்சிவாய. அத்தகைய வள்ளலார் பெருந்தகையை பற்றி நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். சிவசிவ. ஆனால் இப்பொழுது வள்ளலார் மார்க்கம் என்பது தனி மார்க்கம் போன்று ஆகிவிட்டது. ஒரு சில இந்த சமூக வலைதளங்களிலே அவருடைய படத்தில் திருநீர் கூட இல்லாமல் செய்கிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. கேட்டால் ஒளியில் திருநீர்லாம் மறைந்து விடும்ன்றாங்க. அப்போ அவருடைய படத்தை ஏன் போடணும்? அவரை புகைப்படம் எடுத்தால் கூட அவருடைய படம் விழுகாது, அப்புறம் எதுக்கு போடணும்? இப்படித்தான் வள்ளலார் இருப்பார். அதாவது ஜோதி ஜோதி ஜோதிமயம், ஜோதி ஜோதி ஜோதிமயம். அப்படி இருந்த வள்ளலார் அவருடைய சீடர்கள் இப்பொழுது வந்து இந்த ஒரு சிலர் வந்து வள்ளலார் தான் கடவுள் அப்படின்றாங்க. அவர் கடவுள் இல்லை. அவர் திருவாசகத்தை போற்றிருக்கிறார், சிறந்த முருக பக்தர். இவருடைய வரலாறுல நம்ம நிறைய அறிந்திருப்போம். அதனால் இந்த நாளிலே வள்ளலாருடைய ஜீவகாருண்யத்தினை கடைப்பிடிப்போமாக. இப்போது உள்ள சூழ்நிலைக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. கலியுகம், சரிங்களா? நம்ம எங்கே பார்த்தாலும் வந்து அசைவ உணவு தான் நிறையா இருக்கிறது. அதாவது திருமூல தேவநாயனார் சொன்னது வந்து அசைவ உணவு சாப்பிட்டவங்கள மல்லாக்க தள்ளுவாங்களாம் எங்கள் மேலோகத்தில், எரியும் நெருப்பிலே, நரகலோகத்தில். இது திருமூல தேவநாயனார் அருளியது. அதனால் இதை புரிந்தவர்கள் புரியட்டும், இந்த காணொலியை பார்ப்பவர்கள் பார்க்கட்டும். நமது காணொலியினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அனைவருக்கும் பரப்புங்கள். தங்களுடைய வாசகத்தினை கமெண்டினை பதிவு செய்யுங்கள். திருச்சிற்றம்பலம்.